திரிபுர சுந்தரி சமேத திருக்காளீஸ்வரர் திருக்கோயில் ஒரு அஞ்சு வருஷம் போயிருக்குங்களா திருப்பணியை?
ம்
அஞ்சு ஐந்து வருடங்களாக திருப்பணி போய் கொண்டிருக்கிறது.
திருப்பணிகள் நடைபெற்று
மதில் சுவர் இல்லாமல் இருந்து மதில் சுவர் ஆகி கட்டி முடிச்சாச்சு. இந்த தரையை கல் பரப்புறது வந்து கொஞ்சம் குறை நிற்கிது. இந்த ஒயரிங்லாம் கொஞ்சம் நிற்குதுங்க. கதவு கதவு போடணும். இந்த இந்த பக்கம் கதவு, இந்த பக்கம் கதவுலாம் போடணும். கொஞ்சம் திருப்பணி அப்படியே நிற்குது. இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாதமாக எந்த வேலையும் அப்படியே நிற்குதுங்க. வசூல் இல்லை. அடியார்கள் அன்பர்கள் இதை காணும் அன்பர்கள் திருப்பணிக்கு கொடுத்து உதவுமாறு அடியார்கள் திருக்கூட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அது சொல்லுங்கள். சிவாய நம. ஆ அப்படியே பிடிங்க, பேசிடுறேன். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். இன்று ஒரு அற்புதமான நம்ம ஒழுகூர், ராணிப்பேட்டை மாவட்டம் ஒழுகூரில் திருக்காளீஸ்வரர் ஆலயத்தில் நம்ம மணிவண்ணன் ஐயா தலைமையிலையும் மற்றும் நம்ம அன்னியப்பன் ஐயா தலைமையிலையும் திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சி இந்த நடத்தினே இருக்காங்க. இந்த திருக்காளீஸ்வரர் ஆலயம் நம்ம போன பதிவில் கூட போட்டு நம்பர் போட்டோம். இந்த திருப்பணிக்காக உதவும் உள்ளங்கள் தயவு செய்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு நிறைய உதவுமாறு சிவன் சார்பாகவும் திருக்காளீஸ்வரன் சார்பாகவும் நம்ம திருவாசக முற்றோதல் குழுவின் சார்பாகவும் உங்கள் பாதங்கள் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன்.
அடியாருக்கு அடியார்
இந்த அடியாருக்கு அடியார் கூட்டமும் நடந்து நடந்து கொண்டிருக்கும் தருணத்தில் இந்த திருக்காளீஸ்வரர் ஆலயம் ஒழுகூர் பழமை பெறும் ஆலயம், அற்புதமான ஆலயத்திற்கு திருப்பணி உதவி செய்பவர்கள் நம்ம கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன்.
அடியாருக்கு அடியார்
அந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணலாம் அல்லது நேரடியாக கூட பேசி நம்ம திருக்கோயில் ஆலயப்பணி அன்பர் அவர் பேர் என்ன? ஆனந்தமா? ஆனந்த் ஐயாவுக்கு நான் டைரக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதிலே கூட ஜிபே பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஒரு நண்பர் கூட பேங்கை பற்றி டீட்டெயில் கேட்டிருந்தார், கொடுத்துருக்கேன். அனுப்புகிறப்போ நம்ம கோவிலில் அதை எடுத்துன்னு வந்து சேர்க்கலாம். இப்படி ஒரு அன்போடும் கருணையோடும் ஈசன் பணி, இறைவன் பணி, மக்கள் பணி, மகேசன் பணி என்கின்ற அற்புதமான வாக்கியத்தில் அமைந்தது தான் உலகம்.
திருப்பி வைங்க.
மக்கள் பணியே மகேசன் பணி. மக்கள் இருந்தால் தான் மகேசன் வந்து நமக்கு நல்லது செய்யறதுக்கெல்லாம் வருவார். அதனால் நல்லது செய்யும் கோவில்களுக்கு உதவும் உள்ளங்களுக்கு உங்கள் பாதம் தொட்டு பணிவுடன் கேட்டுக்கொள்ளும் அற்புதமான நன்கொடையாக கேட்டுக்கொள்கிறோம். மறுபடியும் ஒரு முறை திருக்காளீஸ்வரர் ஆலயம் சார்பாக நம்ம திருவாசகம் அடியாருக்கு அடியார் திருக்கூட்டத்தின் சார்பாகவும் வழங்கும் உள்ளங்கள் தாராளமாக வழங்குங்கள். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம. வீடியோ வரைக்கும் கட் பண்ணிங்க சுவாமி. ரெண்டு கையில் வச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியாது, பிரம்மா மாதிரி தான். சிவாய.